Taste Daily. Taste the Daily.
ஆந்திராவில் ஒரு மறு கட்டுமான வளர்ச்சிக்கு வித்திட்ட மேனாள் முதலமைச்சர் ஒய் எஸ் ராஜசேகர ரெட்டி அவர்களுடைய சிலை எரிப்புக்கு தமிழ்நாடு congress கமிட்டி தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்கிறது. அதே போன்று ஓரிரு நாட்களாக தொடர்ந்து தமிழ்நாட்டில் மீண்டும் படுதோல்வி அடைந்த பிறகும், தமிழ்நாட்டு மக்களால் புறக்கணிக்கப்பட்ட பிறகும் ஒரு வெறுப்பு அரசியலை துப்பி வருகிறது ஒரு தேசிய கட்சி. அதன் தலைவராக இருப்பவர் ஒரு முதலமைச்சரை பற்றி அவதூறு பேசுவதும், அரசியல் கட்சிகளை பழிவாங்கும் எண்ணத்தோடும் வெறுப்பு பிரச்சாரத்தை செய்வதும் வாடிக்கையாக வைத்திருக்கிறார். முதலில் அவர் ஒரு விரலை பிறரை பார்த்து கை நீட்டும் பொழுது அவரை நான்கு விரல்கள் காட்டுகிறது என்பதை அவர் முதலில் கவனத்தில் கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டில் எத்தனையோ அரசியல் கட்சிகள் இருக்கின்றன. யாராவது வெறுப்பு அரசியல் செய்கிறார்களா? அவதூறுகளை பேசுகிறார்களா? ஆரோக்கியமான விவாதங்களை நடத்துகிறார்கள். ஆனால் ஒரே ஒரு கட்சி தொடர்ந்து வெறுப்பு அரசியலையும் அவதூறுகளையும் சகதிவாரி இறைத்து வருகிறார்கள். இது அவர்களுக்கு நல்லதா என்று தெரியவில்லை. தேசம் முழுவதும் ஒரு மிகப்பெரிய பாடத்தை கற்பித்திருக்கிறார்கள். திமிருக்கும் ஆணவத்திற்கும் இருமாப்பிற்கும் மிகப்பெரிய கடிவாளத்தை போட்டு வைத்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் வாய்ப்பே இல்லை என்று ஒரு தீர்ப்பளித்திருக்கிறார்கள். மீண்டும் இப்படிப்பட்ட அநாகரிக அரசியல் செய்வதை அவர்கள் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று பத்திரிகை வாயிலாக தெரிவிக்க விரும்புகிறேன். அவர் பேசும்பொழுது ஒன்றை சொல்லுகிறார். இந்திரா காந்தியை பற்றியும் congress அரசியலையும் பற்றி தமிழ்நாட்டு congress தலைவருக்கு தெரியாது என்று. எனக்கு congress அன்னை இந்திரா காந்தி, ஜவஹர்லால் நேரு, மகாத்மா காந்தி, ராஜீவ் காந்தி அனைத்து அரசியலையும் நாங்கள் படித்து விட்டு தான் வந்திருக்கிறோம். ஆனால் அவர் முதலில் ஜனநாயகத்தை படிக்க வேண்டும். இந்து மகாசபை, ஜனசங், பாஜக வரை அவர் படிக்க வேண்டும். நான் வாதம் செய்வதற்கு தயாராக இருக்கிறேன். உண்மையிலேயே annamalai க்கு தைரியம் இருந்தால் நான் congress ஐ பற்றி பேசுகிறேன். அவர் இந்து மகாசபை, ஜனசங் ஆரம்பித்து பாஜக வரை பேசுவதற்கு தயாராக இருக்கிறாரா?
பத்திரிகையாளர்களே முடிவு செய்யுங்கள். எல்லா வாதத்திற்கும் தயாராக இருக்கிறேன். அநாகரிகமாக ஆருத்ரா கோல்டை பற்றி நாங்கள் பேச மாட்டோம். பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் ஒரு கட்சி நடத்துகிறார்கள், அதை பற்றி பேச மாட்டோம். ஆளுநராக இருந்த இருந்தவரையும் இப்பொழுதும் அந்த வீட்டிற்கே போக மாட்டேன், இழிவு பார்வை பார்க்கிறார்கள், அந்த அரசியலை பேச மாட்டோம். சமூக விரோதிகளை வைத்து கட்சி நடத்துகிறீர்கள், அதை பற்றி நாங்கள் பேச மாட்டோம். ஜனநாயகமாக பேசுவோம். இவர்களெல்லாம் எங்கிருந்து வந்தார்கள்? முதலில் annamalai அவர்கள் தமிழ்நாட்டுக்கும் தமிழ் மக்களுக்கும் துரோகம் செய்வதை நிறுத்த வேண்டும். அவர் இன்னும் கன்னடிக்கா மனநிலையிலேயே இருக்கார். தமிழ்நாட்டில் வந்து ஒரு தேசிய கட்சிக்கு மாநில தலைவராயிட்ட பேரு கன்னடிகா மனநிலை, அதாவது தமிழ் விரோத போக்கு. தமிழ் விரோத போக்குன்னா எதை எதை சொல்லலாம், நிறைய சொல்லலாம். அவர் பேசுறார், என்ன பேசுறாரு? ஆதாரம் இருக்கு. நான் அதெல்லாம் வெளியிட்டு இருப்பேன். அந்த அநாகரிக அரசியலுக்குள்ள congress பேரியக்கம் போக விரும்பல. என்ன சொல்றாரு? நான் ஒரு தமிழனாக இருந்தாலும் காவிரி பிரச்சனையில் கன்னட மக்களுக்கு தான் உதவி செய்வேன். நீங்க பேசுனீங்களா இல்லையா? எங்க கிட்ட ஆதாரம் இருக்கு. நான் ஆதாரத்தை வெளியிட்டேன்னா அரசியல் பொது வாழ்க்கையிலிருந்து வெளியிடுவீங்களா? annamalai யை பார்த்து கேட்கிறோம் நாங்க. இதெல்லாம் ஏன் கேட்கல? நான் இவ்வளவு காலமா இதெல்லாம் தேவையில்லாதது. அவருக்கு தெரிஞ்ச அரசியல் அவ்வளவுதான் பேசிட்டு இருக்காரு, நாங்க விட்டுட்டோம். நீங்க எங்களை தொட ஆரம்பிச்சா சிருங்கேரி மடத்திலிருந்து, சிருங்கேரி மடத்தில் யார் தவமா தவம் இருந்தாங்க, யார் உங்களை உருவாக்கப்பட்டார், அதெல்லாம் ஆரம்பிப்போம். congress கட்சி வந்து திமுகவின் அடிமை கட்சின்றார். அவர் மகாத்மா காந்தியை பத்தியும் படிக்கல, புரட்சியாளர் அம்பேத்கரையும் படிக்கல, ஜனநாயகத்தையும் படிக்கல. இந்த அடிமை என்ற வார்த்தை யாருக்கிட்ட வரும்? எஜமான் கிட்ட தான் வரும். அதுதான் அம்பேத்கர் சொன்னார், நான் யாருக்கும் அடிமை இல்லை, எனக்கும் யாரும் அடிமை இல்லை. இதெல்லாம் படிக்கவே இல்லையா annamalai? இதெல்லாம் படிக்கணும். அவர் எந்த அடிப்படையில் அவர் ஒரு மாநில தலைவர் ஆக்கிறாங்க? என்ன தகு ஒரு வட்ட செயலாளர் தகுதி இல்லாத annamalai சொல்றாரு கட்சி மாறி என்றார். என்ன எந்த கட்சியில மாறி இருக்கும் சொல்லுங்க பாப்போம். திமுக இருந்து வந்தனா, அதிமுக இருந்து வந்தனா, பாமக இருந்து வந்தனா, பாஜக இருந்து வந்தனா, சிபிஐ சிபிஎம்ல இருந்து வந்தனா? ஆண்டாண்டு காலமாக விடுதலைக்காக போராடி கொண்டிருக்கின்ற, விளிம்பு நிலைக்கு உழைத்து கொண்டிருக்கின்ற தலித் இயக்கங்கள்ல பணியாற்றின இந்த உண்மை கூட annamalaiக்கு தெரியல. இப்போதான் முதல் முறையா ஒரு தலித் இயக்கம் ஒரு பரிணாம வளர்ச்சி பெற்று முதல் முதலா அவ்வளோ உழைப்பு அவ்வளோ கஷ்டப்பட்டு இன்னைக்கு அரசியல் அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறார்கள். இந்த நிஜம், இந்த உண்மை annamalaiக்கு தெரியலன்னா அவர் என்ன தலைவர், அந்த எந்த அடிப்படையில் அவர் தலைவரா நியமிச்சீங்கன்னு தெரியல. அவங்க கட்சிக்குள்ளேயே கல்யாண ராமனுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க, அக்கா தமிழிசைக்கு பதில் சொல்ல சொல்லுங்க. கல்யாணராமன் அழகா ஒரு ட்வீட் போட்டார், மாற்றாந்தோட்டத்து மல்லிகையும் மணக்குன்னு சொல்லுவாங்க. அங்கேயும் ஜனநாயக குரல் ஒன்று ரெண்டு இடத்துல ஒலிக்கத்தான் செய்யுது. அதனால இது மாதிரி அருவருப்பான அரசியல், அகங்கார அரசியல், ஆணவ அரசியல் பேசினா annamalai க்கு நாங்க தினமும் பதிலடி கொடுப்போம். நாங்கெல்லாம் ரொம்ப சாதாரணமா கீழ்நிலையில இருந்து எளிமையான குடும்பத்துல பிறந்து வந்திருக்கோம். திமிரு கிடையாது எங்க கிட்ட, ஆணவம் கிடையாது, அகம்பாவம் கிடையாது. இவர் சொல்றாரு வந்து மாண்புமிகு முதலமைச்சர் வெளிநாடு போருவதற்கு என்ன மர்மம், வெள்ளை அறிக்கை தருவாரான்றார. அதுக்கு நான் சாட்சி உட்காந்துருக்கேன். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எவ்வளவு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டிருக்கார், எவ்வளவு முதலீடுகளை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்திருக்காரு, எவ்வளவு பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்குன்னு நான் கேட்கிறேன் திருப்பி. மோடி என்ன சொன்னாரு? உங்க குருநாதர் நான் பயாலஜிக்கல் மேன் என்ன சொன்னாரு? இறைவனால் அனுப்பப்பட்டவர், வருடத்திற்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு தருவார். தந்தாரா? பத்தாண்டுகளுக்கு எவ்வளவு பேர் இருக்கணும்? இருபதாயிரம் கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்திருக்கணும். ஆனா வேலை வாய்ப்பு கொடுக்கல. இருந்த வேலை வாய்ப்பை ஒழிச்சவங்க பாஜக. இதெல்லாம் வாயை திறக்க மாட்டேன். எவ்வளவு காலம் தமிழ்நாட்டு மக்கள் உங்களால நம்புவாங்க? ஆனா ஒண்ணு மட்டும், ஒரே ஒரு எங்க கட்சியில நான் என்ன, என்னுடைய அனைத்து வேட்பாளர்களை வெற்றி பெற வைப்பதற்கு நான் பாடுபடுவேன். ஆனா பாஜக இருக்கிற வேட்பாளர் தோற்படியதற்கு பாடுபட்டவர், வெற்றி பெறவே கூடாத கங்கணம் கட்டி வேலை பார்த்தவர் annamalai என்பது அந்த கட்சிக்காரங்களுக்கு தெரியும். இது வரைக்கும் நாலு கோடி ரூபாய் பணத்தை பிடிச்சாங்களே, ஏன் வாய் திறக்க மாட்டேன்றீங்க? சொல்லுங்க. annamalai ஏதாவது ஒரு வாய் சரின்னு சொல்லணும், இல்ல தவறுன்னு சொல்லணும். ஏன் அதை கடந்து போயிடுறீங்க நீங்க? அப்ப நீங்க ஜனநாயகவாதியா? ஆகையால இந்த அடிமை கட்சி இதெல்லாம் ஒரு விட்டுடணும். எஜமானங்களுக்கும் ஃபியூடல் என்று சொல்லுவார்கள், சர்வதிகாரி, அவர்களுக்கு தான் அந்த அடிமை தனத்தை பத்தி எல்லாம் பேசுவாங்க. ரெண்டாவது சொல்றாரு, அந்த அடிமை ஞாபகம் வருதுன்னா, ஒரு நான்காண்டு காலமாக ஒரு மாநில கட்சி அடிமைப்படுத்த பார்த்தார் அவர். அவரும் அவருடைய முதலாளிகளும் அவங்க பார்த்தாங்க, இங்க இருந்தா நம்மளை அடிமையாக்கிடுவாங்கன்னு அவர் விட்டு வந்துட்டாங்க வெளியில. அந்த வெறுப்பு. ஆகையால ஜனநாயகத்தை கத்துக்கணும், ஜனநாயகத்தை பேசணும். நாங்கெல்லாம் ஏதாவது பேசுறோமா? இது வரைக்கும் கன்னடிகாக்கு உறுதுணையா இருந்தவர், காவிரி பிரச்சனை நான் கன்னடிகாவா தான் இருப்பேன், தமிழனா இருக்க மாட்டேன், நாங்க எப்போது பேசியிருக்கோமா? இப்ப பேச வைக்கிறார். இன்னும் சிருங்கேரி மட ரகசியங்கள்லாம் இருக்கு, எல்லாத்தையும் நாங்க வெளியிடுவோம். பேசினா வெளியிடுவோம். நாங்க நாகரிகமா இருக்கோம், நிறைய நாகரிகமா இருக்கும். சோபா கரத்துன்னு ஒரு அம்மா இப்ப அமைச்சராக ஆயிட்டாங்க அவங்க, பெங்களூர் எம்பி. என்ன சொன்னாங்க அவங்க? சோபனா கரத் என்ன சொன்னாங்க? தமிழ்நாட்டு மக்கள் வந்து ராமேஸ்வரம் சிற்றுண்டி விடுதியில வெடிகுண்டு வச்சுட்டு போயிட்டாங்கன்னு ஒரு கண்டிப்பு. நீ தான் தமிழ் துரோகி தானே நீ, ஒரு கண்டிக்கிறோம். இப்ப எங்க congress கட்சியில தமிழ்நாட்டை பத்தியோ தமிழத்தை பத்தி யாரோ சொன்னா கண்டிப்பேன். உனக்கே அந்த கண்டிக்கிற தைரியம் இல்ல.
ஆகையால் இந்த அடிமை என்ற வார்த்தை இதெல்லாம் வந்து அவரு குறைச்சிக்கணும். யார் யாருக்கு அடிமையா இருந்தாங்க இன்னும் பேசலாம். யார் பிரிட்டிஷ்காரர்கிட்ட கடிதம் வாங்கி கொடுத்தாங்க, யார் மன்னிப்பு கடிதம் கொடுத்தாங்க, யார் அடிமையா இருக்கிறேன்னு ஒத்துக்கிட்டாங்க, அதெல்லாம் டெய்லி போட்டு எங்க தலைவர்கள்லாம் எல்லாம் வரலாறு படிச்சவங்க, பொலிட்டிக்கல் வரலாறு தெரியும். ஒரு வகுப்புல வந்து ஒன்னாம் வகுப்புல இருந்து எட்டாம் வகுப்பு வரைக்கும் படிப்பான். அடுத்த பரிணாம வரிச்சு அடுத்த பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு எட்டுல இருந்து பன்னிரெண்டு வரைக்கும் படிப்பான். அப்புறம் இளங்கலைக்கு கல்லூரியில சேருவான், முதுகலைக்கு கல்லூரியில சேருவான், முனைவர் பட்டம் வாங்குவான். அரசியல்ல இதுதான் பரிணாம வளர்ச்சி. ஆனா யாருக்கும் துரோகம் பண்ணக்கூடாது, எந்த கட்சிகளும் சகதி வாரி அறையக்கூடாது. நான் தலித் இயக்கங்கள்ல இருந்த யாராவது விடுதலை சிறுத்தை தலைவரையோ யாரையாவது இவங்க தப்பு பண்ணிட்டு போனாங்க அப்படின்னு ஒரு இடத்துல எங்கேயாவது ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்களா, ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்களா, இன்னி வரைக்கும் பேசியிருக்காங்களா? சொல்ல சொல்லுங்க. நாங்க இன்னும் அண்ணன் தம்பிகளாக பழகி கொண்டு இருக்கிறோம். அதை நான் உத்தரவாதம் பண்றேன், ஊர்ஜிதப்படுத்துறேன். உன்னால செய்ய முடியுமா? உன் கட்சியிலேயே உனக்கு ஆயிரம் பிரச்சனை இருக்கு. சொந்த வீட்டை பார்க்காம பிறர் வீட்டுல போய் கையை வைக்கிறது அநாகரிகம் என்பதை அவர் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே தமிழ்நாட்டு நலனுக்காக கட்சி நடத்துகிறேன்னு சொல்லிட்டு நான் கன்னடிகா, கன்னட மக்களுக்காக போலீஸ்காரராகவும் இருக்காரு, கன்னடிகாவும் இருக்காருன்னா தமிழ்நாட்டு மக்கள் ஏற்கனவே பெரிய படிப்பினை கொடுத்திருக்காங்க, மீண்டும் மீண்டும் கொடுப்பார்கள்.
சார், சர்வதேச அரசியலை படிக்கிறதுக்கு அவர் லண்டன் போறது எப்படி பாக்குறீங்க?
அதாம்மா இப்ப வந்து போலீஸ்காரரா இருந்து நான் கன்னடக்காரன், நான் கன்னடிகா, கன்னடத்துக்கு உறுதுணையா இருப்பேன், தமிழ்நாடு பிரச்சனையில காவிரி பிரச்சனையில கன்னட நாட்டு மக்களுக்குத்தான் நான் விசுவாசமா இருப்பேன்னு பேசியிருக்கார். தமிழ்நாட்டு அரசியல்ல குழப்பங்கள், தான் கட்சி வேட்பாளரையே வெற்றி பெறக்கூடாது என்று தோற்கடிக்க முயற்சி செய்தது, எல்லாரும் இனிமே ஒண்ணு ஒண்ணா வரும். இப்போ உலக அரசியலுக்கு போறார். ஜோ பைடன் ஆவதற்கோ அமெரிக்க அதிபர் ஆவறதுக்கு முயற்சி செய்கிறார். வாழ்த்துக்கள். நாங்கெல்லாம் சாதாரண தொண்டர்களின் தொண்டரா நாங்க இருக்கோம். congress ல வந்து தலைவர் எடுத்த ஒரு பொறுப்பு, அவ்வளவுதான். நான் பாக்குறதே ஒரு பொறுப்பு கொடுத்து வச்சிருக்காங்க. முடிஞ்ச வரைக்கும் வேலை பார்ப்போம், கட்சிக்கு விசுவாசமா இருப்பேன், எங்க தோழர்களுக்கு தொண்டர்களுக்கு விசுவாசம், தொண்டர்களின் தொண்டரா பணியாற்றுறோம். ஆனா இவ்வளவு இருமாப்பும் ஆணவம் அகம்பாவம் எந்த கட்சி தலைவருக்கும் தமிழ்நாட்டுல இல்லை. ஒருத்தர் பேசிட்டு இருந்தார், அவரு கூட இப்ப மாறிட்டு ஜனநாயக பாதைக்கு திரும்புறாரு. இல்ல, அவருக்கு அறிவுரை வழங்குறோம். ஒரு கட்சி, ஒரு அரசியல் கட்சியில ஒரு புரிதலோட வேலை பார்க்கணும். நீ ஃபர்ஸ்ட் தமிழ்நாட்டு மக்களுக்கு annamalai விசுவாசமா இருக்கணும். தமிழ்நாட்டு மக்களுக்கு விசுவாசமா இல்லாம நீ கன்னடிகா தான், காவேரி பிரச்சனை கன்னடக்காரன் தான் சப்போர்ட் பண்ணுவேன்னு சொன்னா அதை நாங்க ஏன் இதை சொல்லலைன்னா, குறைந்தபட்ச ஒரு நேர்மை அரசியல்ல பெருந்தலைவர் காமராஜர் இருந்த கட்சி இது, கக்கன் இருந்த கட்சி இது.
பெரிய பெரிய தலைவர்கள், ஈவேரா ராமசாமி நாயக்கர், பெரியார் இருந்த கட்சி, ராஜாஜி இருந்த கட்சி, திருவிக்கா இருந்த கட்சி, நாங்கெல்லாம் பெருந்தன்மையா இருக்கிறோம். தொடர்ந்து வந்து அடிமை, congress அடிமைன்னு சொல்றேன்னா இது எவ்வளவு பெரிய அகம்பாவம், ஆணவம். அப்ப நான் சொல்லணும்ல, பிரிட்டிஷ்காரருக்கு யார் யார் அடிமையா இருந்தீங்கன்னு, யார் யார் கடிதம் எழுதி கொடுத்தீங்க மன்னிப்பு கடிதம்னு. இந்த தேச துரோகிகள் தான் உங்க தலைவர். நான் காந்தி வழியில, காமராஜர் வழியில, அம்பேத்கர் வழியில வந்தா நான் தைரியமா சொல்றேன். நீ யார் வழியில வந்து சொல்லுவ? சவார்கர் வழியில வந்து சொல்லுவ, கோல்வார்கர் வழியில வந்து சொல்லுவ. இப்ப நான் வந்த வழிக்கும் நீ வந்த வழிக்கும் ஆயிரம் வித்தியாசம் இருக்குல்ல. அதனால விவாதிக்க தயாரா இருக்கிற annamalaiக்கு நாங்க அரசியல் சொல்லி கொடுக்குறோம். வாங்க, அரசியல்னா என்ன, மக்கள்னா என்ன, பண்பு என்ன, எளிமை என்ன நாங்க annamalaiக்கு சொல்லி கொடுக்குறோம். நாங்க பாத யாத்திரை போக போறோம், காலால் நடக்க போறோம். எங்க தலைவர் பாத யாத்திரை போனார், காலால் இந்த தேசத்தை அளந்தார். நீ போனி annamalai, நீ எப்படி நடந்த சொல்லுங்க பாப்போம். இப்ப நாங்களும் நடக்க போறோம். எங்க நடைப்பயணத்தை பாருங்க, எங்க பாத யாத்திரையை பாருங்க. எல்லோரும் நடக்க போறோம், எல்லா தலைவரும் நடக்க போறோம், மாவட்ட தலைவர் நடக்க போறாங்க, சட்டமன்ற உறுப்பினர் நடக்க போறாங்க, நாடாளுமன்ற. இது வந்து வெறுப்பு அரசியலுக்கான நடைப்பயணம் இல்லை, தமிழ்நாட்டு கட்டமைப்பை வலிமைப்படுத்துவதற்காக, தமிழர்கள் மீது அன்பு செலுத்துவதற்காக, வெறுப்பு அரசியலை அகற்றுவதற்காக நடைபயணம் இருக்கும். மாண்பு முதலமைச்சர் வெளிநாடு சுற்றுப்பயணம் போறாருன்னா கேலி கிண்டல் என்ன உங்களுக்கு இருக்கு? சரி, மோடி போனாரு, எத்தனை சுற்றுப்பயணம் போறாரு, எத்தனை புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டாரு, எவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட்டை கொண்டு வந்தாரு, எவ்வளவு பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்தாரு, இதெல்லாம் சொல்ல விவாதிக்க தயாரா இருக்கீங்களா? முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்துல ரொம்ப தெளிவா எத்தனை புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டிருக்கோம், எவ்வளவு முதலீடுகளை கொண்டு வந்திருக்கோம், எவ்வளவு பேருக்கு வேலை வாய்ப்பை நாங்க கொடுத்திருக்கோம் அப்படின்னு தெளிவா சொல்றார். இன்னும் எனக்கு உரைக்கல, நான் விமர்சனம் தான் பண்ணுவேன் அப்படின்னா உன்னை என்ன பண்ண முடியும்? அதுக்கு மேல ஒரு வார்த்தை சொல்றார், அடுத்த தேர்தலுக்கான கட்சி இல்லை எங்க இந்தியா கூட்டணி, அடுத்த தலைமுறை பற்றி சிந்திக்கின்ற கூட்டணி என்றார். இவ்வளவு நாகரிகமா இந்தியா கூட்டணி தலைவர்கள் பேசும்போது தமிழ்நாடு முதலமைச்சர் உட்பட உனக்கு மட்டும் அந்த அகபாவம் ஆணவம் எங்கிருந்து வருது? இப்பவே உங்களுக்கு கடிவாளம் போட்டாங்க, அடுத்தது என்னன்னு உனக்கு தெரியும், என்ன ரிசல்ட் வரப்போகுதுன்னு. நாங்க அப்படிலாம் எங்கன்னா பேசியிருக்கோமா? வழக்கு போடுவோம், தூசி தட்டுவோம், எடுப்போம், நீ என்ன வேணாலும் பண்ணு, நாங்க தான் தயாரா இருக்கோமே. நாங்க வரும்போதே அரசியலுக்கு வாய்க்கால் அரிசி போட்டு தான் வந்திருக்கோம். வீட்டுக்கு போனா வீட்டுக்கு போவோம், சிறைக்கு போனா சிறைக்கு போவோம், எல்லாத்துக்கும் தயாரா இருக்க annamalai. எங்களால மிரட்டி பார்க்காதீங்க. காங்கிரஸ்காரர் பரங்கி தலையன்னு சொல்ற பிரிட்டிஷ்காரரையே விரட்டி அடித்தவர்கள் மூதாதையர்கள்.
Congress போய் நீ அசைக்கு பார்க்க முடியாது. நூத்தி இருபத்தி ஒன்பது ஆண்டு காலம் பாரம்பரியம் உள்ள கட்சி congress பேரியக்கம். நேற்று முளைத்த காளான் கிடையாது. எங்க தலைவர்கள் யாரும் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தது கிடையாது. பிரிட்டிஷ்காரன் காலில் மண்டிட்டது கிடையாது. ஆகையால் தான் சொல்றேன், தைரியமா வாங்க. நீங்க பல முறை கூப்பிட்டு இருக்க வரமாட்டேன்றீங்களா, வாதிப்போம் வாங்க. பத்தாண்டு ஆட்சிகளை பத்தி சொல்லுங்க. நாங்க மூன்றாண்டு ஆட்சி தமிழ்நாட்டை பத்தி சொல்றோம். எங்களுடைய பத்தாண்டு ஆட்சி டெல்லியில் நடந்ததை ஒன்றிய அரசு அதை பத்தி சொல்றோம். உன் வரலாற சொல்லு, இந்து மகாசபை வரலாற, ஜன்சங் வரலாற சொல்லுங்க, பிஜேபி வரலாற சொல்லுங்க, நான் congress வரலாறு சொல்றேன். பிறந்த நாள் அன்று நாங்கள் நடைப்பயணத்தை துவக்க இருக்கிறோம். சட்டமன்ற உறுப்பினர்கள் அந்தந்த தொகுதியில திட்டமிட்டு இருக்கிறார்கள் நடைப்பயணம் செய்வதற்காக. நாடாளுமன்ற உறுப்பினர்கள் புதுடெல்லியிலிருந்து தலைவர்கள் வரவிருக்கிறார்கள். இந்த நடைப்பயணம் தொடர்ந்து நடக்கும். இன்னும் ஓரிரு நாட்கள் தேதிகளை அறிவிப்போம்.
எங்க சார் பண்ண போறீங்க?
இன்னும் முடிவு பண்ணல, சொல்றோம். அநேகமா திருப்பெருந்தூர்ல தலைவர் ராஜீவ்காந்தியுடைய நினைவு இல்லத்திலிருந்து ஆரம்பிப்போம்.
தேசிய தலைவர்கள் ராகுல் காந்தி உள்ளிட்ட தலைவர்கள் யாராவது வர்றதுக்கான?
நாங்க இன்னும் இது வரைக்கும் அழைக்கல, கண்டிப்பா வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. திட்டமிட்டு இருக்கோம், இப்பதான் பிளான் பண்றோம்.
கடந்த காலங்கள்ல
இல்லைங்க, அதுதாங்க அநாகரிக அரசியல், விருப்ப அரசியல். ஜவஹர்லால் நேரு பத்தி என்ன தெரியும்? பத்தாண்டுகளுக்கு மேல் ஒரு மிகப்பெரிய உயர்ந்த குடும்பத்தில் பிறந்து, வசதியான குடும்பத்தில் பிறந்து, அவர் எந்த பல்கலைக்கழகத்தில் படித்தாரோ அந்த பல்கலைக்கழகத்தில் எத்தனை வாயில்கள் கேட் இருக்கோ அங்கெல்லாம் ரோல்ஸ் ராய் கார் நடத்தணுறாங்க அப்பா. அதையெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு தேச விடுதலைக்காக தன்னை அர்ப்பணித்த தலைவர் ஜவஹர்லால் நேரு அவர்கள். சிறையில வாடினார், தேச விடுதலைக்காக பாடுபட்டார். அவ்வளவு பெரிய தியாக குடும்பம் அது. அந்த வரலாறுலாம் தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. அடிமை வம்சத்திலிருந்து வந்தவர்களுக்கு அது தெரிவதற்கு வாய்ப்பில்லை.
முதல்வர் வந்து நீங்க ஒரு சாதகமான இது வர.
இல்ல இல்ல அதுதான் அவர் வந்து இப்ப இன்டர்நேஷனலுடைய மேல் படிப்பு ஜோ பைடன் ஆவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். அவர் தமிழ்நாட்டில் இருந்தா தான் இந்தியா கூட்டணிக்கு நல்லது. அவரும் இருக்க வேண்டும், ஆளுநரும் இருக்க வேண்டும்.
சார், நடைப்பயணம் எதற்காக சார்? இதுக்கு முன்னாடி இருந்திருக்கா?
அன்பை விதைப்பதற்கும் தமிழ்நாட்டு மக்களின் ஆரோக்கியத்தை பெருக்குவதற்காக பிரச்சார இயக்கமாக அதை மாற்றுவதற்கும், சாதி மோதல்களை தவிர்ப்பதற்கும், இன மோதல்களை தவிர்ப்பதற்கும், மதவாத சக்திகளை அகற்றுவதற்குமான பிரச்சாரமாக இது அமையும்.
சார், நடிகர் விஜய் வந்து தமிழ்நாட்டுல நல்ல தலைவர்கள் இல்லை அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. எப்படி?
நல்ல தலைவர்கள் எல்லாமே நல்லாட்சி நடந்துட்டு இருக்கு. எல்லோரும் நல்ல தலைவர்கள் தான்.
அவரு இல்லைன்றாரு. உங்களுடைய
அது அவருடைய கருத்து.
போதை பழக்கம் அதிகமா இருக்கு, ஒரு
இல்ல, போதை போதை எங்க இருந்து வருது? நான் பல முறை சொல்லியிருக்கேன், இப்போ சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஆப்கானிஸ்தான்ல இருந்து அந்த போதைப் பொருள் உருவாகுது. ஒரே ஒரு வழி வந்து குஜராத் வழியா தான் வரணும். குஜராத்ல இரண்டு துறைமுகம், பெரிய துறைமுகம், ஒன்று காண்ட்லா துறைமுகம், இன்னொன்று முத்ரா முந்த்ரா துறைமுகம். இந்த ரெண்டு துறைமுகம் அதானியுடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்ற உரிமையாளர் அதானி. கொரோனா பெருந்தொற்று காலத்தில் பல லட்சம் கோடிகள் அங்கே கொக்கையன், பிரவுன் சுகர் இதெல்லாம் கைப்பற்றி இருக்காங்க. அப்ப அந்த துறைமுகம் வழியாக ஆந்திராவில் இருக்கின்ற கிருஷ்ணாப்பட்டின துறைமுகத்துக்கு வருகிறது. அங்கிருந்து தமிழ்நாட்டுக்கு சப்ளை செய்கிறார்கள் என்று தகவல் கொண்டு கொண்டிருக்கின்றன. அப்ப கிருஷ்ணாப்பட்டினம் துறைமுகம் யாருது? அதுவும் அதானி தான் உரிமையாளர், அவர் தான் சேர்மன். அப்போ இந்திய ராணுவத்துக்கு தெரியாம, இந்தோ திபெத் பார்டர் போலீஸ்க்கு தெரியாம, நேவிக்கு தெரியாம, கோஸ்ட் கார்டுக்கு தெரியாம, இந்த இந்திய இந்தியாவில் இருக்கின்ற நர்காட்டிக் டிபார்ட்மெண்ட் அதற்கு தெரியாமல், இன்டெலிஜென்ஸ் ஐபிக்கு தெரியாம, ராக்கு தெரியாம எப்படி உள்ள வந்துடும்? பாஜக தலைவர்கள் தெரியாம எப்படி வரும்? இப்ப கூட குஜராத்ல வந்து போதைப் பொருள் தொழிற்சாலையே பிடிச்சிருக்காங்க குஜராத்ல. கள்ளச்சாராயை பத்தி வாழ்க்கையே பேசுறாரு. ஃபர்ஸ்ட் குஜராத்தை பத்தி யூபியை பத்தி பேச சொல்லுங்க. இப்ப கூட அவங்க கொடுத்த கிரைம் ரெக்கார்ட் பீரோ என்சிஆர்பில தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஆறு பேர், ரெண்டாயிரத்தி இருபதுல தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு பேர் இறந்திருக்காங்க. அதுவும் யங்ஸ்டர் இளைஞர்கள் நிறைய பேர், too young to die. C B I சிபிஐன்னு அலறிட்டு இருக்காங்க கொஞ்ச நாளா. அமித்ஷா கடிதம் எழுதுறார் annamalai. ஒன்னு, தமிழக தமிழ்நாடு அரசு பரிந்துரை செய்ய வேண்டும், இல்லை என்றால் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து நீதிமன்றம் சோமோட்டாவை கூட எடுப்பாங்க. சம் சில நேரங்கள் எடுத்திருக்காங்க, எடுத்து வழக்குகளை இதுதான் வழக்கம். ஆனா இவர் அமித்ஷாக்கு கடிதம் எழுதி இதை சிபிஐக்கு மாத்தணும்னாருன்னா தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர் annamalai, எவ்வளவு பெரிய அதிகார துஷ்பிரயோகம். சிபிஐ சிபிஐன்றீங்களே, இஸ்ரா ஜெகன் ஃபேக் என்கவுண்டர்ல சிபிஐக்கு congress பேரியக்கம் இருக்கும்போது மாத்த முடியாது, எதுக்கு அலர்னீங்க? எதுக்கு நீதிமன்றத்தை நாடி வேண்டான்னு சொன்னீங்க? மாநில அரசு உரிமையில் தலையிடுகிறாருன்னு சொன்னீங்க. அதே மாதிரி இஷ்ராத் ஜெகன் ஃபேக் என்கவுண்டர்ல எதற்கு அலர்னீங்க? இதெல்லாம் வந்து annamalai படிக்கணும். சிபிஐன்னு பேசுறதுக்கு முன்னாடி இர்ஷா ஜெகனுடைய ஃபேக் என்கவுண்டரையும் சுரப்தேன் அவருடைய வழக்கு பத்தி படிச்சுட்டு பத்திரிகையாளர் சந்திச்சு பேச சொல்லுங்க அவரை.
இங்க
மாநில
இங்க தமிழகத்திலையும் அதிமுக, பாஜக, தேமுதிக, சிபிஐக்கு மாற்றணும்னு சொல்லி ஆளுநர்கிட்ட மனு கொடுத்துருக்காங்க அந்த கள்ளக்குறிச்சி விவகாரத்துக்கு.
இல்லைங்க, ஜனநாயக நாட்டில் யார் ஒன்னாலும் போராடலாம், அவங்க கருத்து. நாங்கள் கூட எங்கள் கருத்தை சொன்னோம், இதை கடந்து போக முடியாதுன்னு சொன்னோம். சட்டப்பேரவை நான் பேசும்போது கூட இதை யாரோ காவல்துறை மேலே பழிய போட்டு நானோ நீங்களோ கடந்து, எனக்கு அந்த பொறுப்பு இருக்கு. என்னோட மாநிலத்தை சார்ந்த தமிழர்கள் இருந்திருக்கிறார்கள், விளிம்பு நிலை மக்கள் ஏராளமாக இருந்திருக்கிறார்கள். இது எவ்வளவு நம்ம பேசிட்டே இருக்க போறோம்? இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும், ஒடுக்க வேண்டும், சட்டம் இயற்றணும்னு சட்டம் ஏற்றிருக்காங்க. மரண தண்டனை வரைக்கும் கொடுக்கலாம், சட்டம் ஏற்றிருக்கிறாங்க. சட்டத்தை ஏற்றிட்டு இப்போ அந்த சட்டத்தை ஏற்றும் போது கூட நாங்கள் ஒரு கருத்து சொல்லியிருக்கோம். இப்போ ஆக்ட் ஃபோர்டீன் இருக்கு. ஆக்ட் ஃபோர்டீன்ல வந்து அரெஸ்ட் பண்ணாங்கன்னா ஒரு வருடத்திற்கு அவர் வந்து நிபந்தனையில வர முடியாது, பிணையில வர முடியாது. அதுக்கு அறிவுரை கழகம்னு ஒன்று வச்சிருக்காங்க. அப்ப காவல்துறைக்கிட்டே அந்த அதிகாரத்தை கொடுத்துடக்கூடாது, மரண தண்டனை வரைக்கும் நீங்களா நடத்துங்கன்னு. நீதிமன்றத்துக்கு முன்னாடி கைது செய்யும் பொழுது இந்த மெத்தனால் எத்தனால் எதை கடத்திட்டு வராங்களோ அவங்கள ரெஸ்பான்சிபிலிட்டி ஃபிக்ஸ் பண்ணணும். யாவன் கொடுக்குறான் அந்த ஃபேக்டரியில இருந்து, மேலோட்டமா போயிடக்கூடாதுன்னு நாங்கள் அறிவுறுத்தி இருக்கோம். அதே போன்று செலக்ட் கமிட்டி ஒன்று போட சொல்லியிருக்கோம். இந்த வழக்கை ஒருத்தர் மேல போடுறாங்கன்னா ஏற்கனவே உப்பா சட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்தோம், போட்டாக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கோம், தடாக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கோம். ஏன் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க? ஜனநாயக சக்திகள் தவறாக பயன்படுத்திடக்கூடாது, இன்னோசன்ட் மேல போட்டுறக்கூடாது. இன்னைக்கு நிறைய பத்திரிகையாளர்லாம் சிறையில சிறையில இருக்காங்க. ஏன் பத்திரிகையாளரை சிறை பிடிக்கிறாங்க? ஜனநாயகத்தை வெளியில கொண்டு வரணும்னு எழுதுறாங்க, சிறை பிடிக்கிறாங்க. ஆகையால இதுக்கு ஒரு செக் அண்ட் பேலன்ஸ் வைக்கணும், செலக்ட் கமிட்டிக்கு அனுப்பணும்னு சொல்லியிருக்கோம் நாங்கள்.
இந்த புதிய சட்டங்கள் என்னிலிருந்து அமலுக்கு வந்தது? ஐபிசி பதிலா
இது வந்து இதுதான் ஆர்எஸ்எஸ் உடைய சித்தாந்தம், பாஜகவுடைய சித்தாந்தம். congress பேரியக்கம் இதை வன்மையாக கண்டிக்கிறது. இன்னும் வந்து நடைமுறைப்படுத்த முடியாத சட்டத்தை இது எப்படி நடைமுறைப்படுத்த போறாங்கன்னு தெரியல.
இல்ல, டெல்லியில கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணிட்டாங்க, எஃப்ஐஆர் போட்டாங்க.
அதான் சொல்றேன், இதுல இதுல நிறைய பிரச்சனைகள் இருக்கிறது, நிறைய கோளாறுகள் இருக்குது. எப்படி வந்து மூன்று விவசாய சட்டங்களை, புதிய விவசாய சட்டங்களை அவசர அவசரமாக நடைமுறைப்படுத்தி திரும்ப பெற்றார்களோ, இதையும் யாருக்கிட்டையும் கலந்து யோசிக்காம, யாருக்கிட்டையும் ஆலோசனை செய்யாம எடுத்தேன் தெளித்தேன்ற அவசர கதியில இதை நடைமுறைப்படுத்துவதற்கு இன்னைக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இது எவ்வளவு தூரம் போப்போ தெரியல. வழக்கறிஞர்கள்லாம் வழக்கறிஞர்கள்லாம் இதை எதிர்த்து போராட்டம் செய்யறாங்க. congress பேரியக்கம் தார்மீக ஆதரவை congress பேரியக்கம் வழக்கறிஞர்களுக்கு தந்திருக்கிறது. ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு டிசம்பர் மாதம் ஃபாக்ஸ்கான் தொழிற்சாலையில் ஒரு மிகப்பெரிய சம்பவம், பிரச்சனை நடந்தது. பத்தாயிரத்திற்கு மேற்பட்ட தொழிலாளர்கள் அங்கே போராட்டத்தில் இறங்கினார்கள். முதல் முறையாக இந்தியா சுதந்திரம் பெற்று தமிழ்நாட்டில், குறிப்பாக பெங்களூர் சென்னை நெடுஞ்சாலையில் எட்டு மணி நேரம் சாலையை முடியாததுதான். மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தலையிட்டு என்னையும் தொழிலா இவர் சிறு குறு தொழில் அமைச்சர் திரு அன்பரசன் அவர்களையும் தொழிலாளர் நலத்துறை நம்ம கணேசன் அவர்களையும் அழைத்து நாங்கெல்லாம் போய் பேச்சுவார்த்தை பண்ணி இனி வரும் காலங்களில் தவறுகள் நடக்கக்கூடாது என்று ட்ரைபார்ட்டி அக்ரிமெண்ட் அங்கே இருக்கின்ற தொழிலாளர்களுக்கும் அரசுக்கும் நிறுவனத்திற்கும் போட்டு வந்தோம். இப்போ இந்த செய்தி வந்துட்டு இருக்கு. இன்னும் ஒரு நாளில் நாங்கள் அங்கே நானும் அமைச்சரும் போய் விசாரிக்கிறோம். நன்றி, thank you.
நடைப்பயணம் எவ்வளவு நாள் நடக்கும் சார்?
இந்த பாசிச சக்திகளை அகற்றும் வரை எங்களுடைய பயணம் தொடரும். ரைட்.
Taste Daily. Taste the Daily.